கட்டிடக்கலை அப்படின்னா வந்து தமிழர்கள் அடிச்சுக்கவே முடியாது. அதுக்கு மிகப்பெரிய உதாரணமா இருக்கக்கூடியது தஞ்சை பெரிய கோயில்.
ம்.
வெளிநாடுகள்ல கூட நம்ம தமிழர்கள் வந்து கட்டியிருக்கிறாங்க அப்படின்றதுக்கான ஆராய்ச்சி பூர்வமான ஏதாவது ஆதாரங்கள் உங்ககிட்ட இருக்குதா சார்?
ம். ம். இந்த கட்டடக்கலை தான் மிகவும் சிறந்தது அப்படின்னுட்டு இருக்கிறோம். அப்படி கிடையாது. 4200 ஆண்டுகளுக்கு முன்பாகவே லெபனான்ல ஒரு கோயில் வந்து இந்து கோயில் கட்டப்பட்டுள்ளது. அந்த கோயிலை கட்டியவரும் இந்தியர் கொத்தனார்கள் தான். அதே போல பிரமிடுகள் இருக்குது எகிப்துல, அதை வந்து நம்ம உலக அதிசயங்களை கொண்டாடுறோம்.
ம். அதிசயங்கள்ல ஒண்ணு. ம்.
அதை கட்டியதும் இந்திய கொத்தனார்கள் தான். துரதிர்ஷ்டவசமாக இந்திய வரலாற்றில் இது எழுதப்படவில்லை. இன்னைக்கு நிறைய பேர் அந்த இடம் சுத்தி அப்படிங்கிறதுல நிறைய ஒரு ஒரு மேஜிக், பிளாக் மேஜிக்னு சொல்லி இங்கே முனியோட்டம் இருக்கு, பேயோட்டம் இருக்கு, இந்த இடம் சரியில்லை. வீட்டுக்கான வாஸ்து முறை அப்படிங்கிறது சில ஆண்டுகளுக்கு முன்பாக தான் ஆந்திராவை சேர்ந்த வாஸ்து நிபுணரால் எழுதப்பட்டது.
ம்.
கௌரவ ரெட்டி அப்படிங்கிறவர் தான் அதை எழுதுனது.
ம்.
தென்மேற்கு பகுதியில தான் கிணறு அமைக்கணும் அப்படிங்கிற விதி இருக்கு. ஒரு ரத்தக்கரை ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பலி கொடுக்குறாங்க. அது என்னைய பொறுத்த அளவுக்கு சரியான முறைன்னு தான் சொல்லுவேன்.
ம்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
வணக்கம் சார்.
குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வளமுடன். ம்.
சார், தொடர்ந்து வந்து நிறைய திசைகளை பத்தி நம்ம வந்து வாஸ்து சம்பந்தமா நிறைய பதிவுகளை கொடுத்துட்டு இருக்கோம் சார். அதுல வந்து நாங்க இன்னைக்கு கேட்கணும்னு நினைக்கிற விஷயம் வந்துட்டு, கட்டிடக்கலை அப்படின்னா வந்து தமிழர்கள் அடிச்சுக்கவே முடியாது. அதுக்கு மிகப்பெரிய உதாரணமா இருக்கக்கூடியது தஞ்சை பெரிய கோயில்.
ம். ம்.
அந்த கோயில் கட்டிடக்கலை மாதிரி இன்னொரு கோயில் கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்லவே இல்லை அப்படின்ற அளவுக்கு ஒரு பெருமை மிகு விஷயமாக நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம் சார்.
ம். ம். ம்.
நமக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு கட்டிடக்கலை இருக்கு, நமக்கு தெரியாம வாஸ்து ரீதியாக ரொம்ப சரியாக நிறைய கட்டிடங்கள் வெளிநாடுகள்ல கூட நம்ம தமிழர்கள் வந்து கட்டியிருக்கிறாங்க அப்படின்றதுக்கான ஆராய்ச்சி பூர்வமான ஏதாவது ஆதாரங்கள் உங்ககிட்ட இருக்குதா சார்?
ம். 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 சிறப்பான ஒரு கேள்விதான் இது.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே நம்ம தமிழ்நாட்டில் தான் இல்லை இந்தியாவில் தான் கோயில்கள் அப்படிங்கிறது பிரசித்தி பெற்றதாக இருக்குது.
ம்.
இந்த கட்டடக்கலை தான் மிகவும் சிறந்தது அப்படின்னுட்டு இருக்கிறோம்.
ம்.
அப்படி கிடையாது. 4200 ஆண்டுகளுக்கு முன்பாகவே லெபனான்ல ஒரு கோயில் வந்து இந்து கோயில் கட்டப்பட்டுள்ளது.
ம்.
அந்த கோயிலை கட்டியவரும் இந்தியர் கொத்தனார்கள் தான்.
ஆ.
அதே போல பிரமிடுகள் இருக்குது எகிப்துல, அதை வந்து நம்ம உலக அதிசயங்களை கொண்டாடுறோம்.
ம். அதிசயங்கள்ல ஒண்ணு. ம்.
அதை கட்டியதும் இந்திய கொத்தனார்கள் தான்.
சார், இது வரைக்கும் இப்படி ஒரு விஷயத்த நாங்க கேள்விப்பட்டது இல்லை சார். அது உண்மை அப்படின்றதுக்கு என்ன ஆதாரங்கள் இருக்கு?
100% நீங்க போய் டேட்டா பாருங்களேன், தேடி பாருங்க, இருக்குது எல்லாமே.
ம். ம். ம்.
இது உண்மை.
ம்.
இவர்கள் தான் இதெல்லாம் இந்த கட்டடங்கள் அப்படிங்கிறது நீங்கள் கட்டினதுக்கு அப்புறம் தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியே இந்த கொத்தனார்கள் அப்படிங்கிறவங்க எல்லாமே பயணப்பட்டு அமெரிக்கா பக்கம் பயணப்படுறாங்க. அப்போது என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே வந்து கிறிஸ்துவம் அப்படிங்கிறது மேலோங்கி இருக்குது.
ம்.
அப்போ இருக்கிறப்போ இவர்கள் எல்லாமே இந்தியாவிலிருந்து வந்தவர்கள். அதனால் என்ன பண்ணுறாங்க, இந்த கட்டடக்கலை சிறப்பு அப்படிங்கிற இவங்ககிட்ட இருக்கிற திறமையை பயன்படுத்தி இவங்களை வந்து ஃப்ரீமேன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டகரியில் இவங்க வந்து சுதந்திரமாக செயல்படக்கூடியதற்கான வாய்ப்பு அவங்க கொடுக்குறாங்க.
ம். இப்ப கிரீன் கார்டு குடுக்குற மாதிரி அப்ப குடுத்துருக்காங்க.
ஆமாம், அதனால தான் அங்கே அவங்களுக்கு பேர் வந்து ஃப்ரீ மேசன்.
ம்.
இதுதான் காலங்கள் கடந்ததுக்கு அப்புறம் நம்மெல்லாம் மேசன் கொத்தனாருங்கிறோம்.
ஆ.
இதற்கு காரணமே அங்கிருந்து தோன்றியது தான்.
ம். ம்.
அதுபோல இப்போ இன்னைக்கு குருஸ்தலம் அப்படிங்கிறோம். முதன் முதலில் வெளிநாடுகளில் 4200 ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்டது குருவுக்கான கோயில், வியாழனுக்கான கோயில்.
ம். எந்த நகரத்துல கட்டப்பட்டிருக்கு சார்?
லெபனானில் தான் இந்த கோயில், வியாழனுக்கான கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கிறது.
ம்.
இது இந்திய கொத்தனார்களால் கட்டப்பட்ட கோயில்.
ம்.
பால்பெர்க் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு பேரே பால்பெர்க் கோயில் அப்படின்னு தான் இந்த கோயில்.
ம்.
நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்துக்குங்க.
ம்.
இன்னைக்கும் லெபனானில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களில் இந்த கோயில்கள் யார் கட்டுனாங்க, இதனுடைய வரலாறு என்ன, பாரம்பரியம் என்ன அப்படிங்கிறது புத்தகங்கள் இருக்குது. இன்னைக்கு லெபனான் குழந்தைகள் படிக்கிறாங்க. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இந்திய வரலாற்றில் இது எழுதப்படவில்லை,
பல விஷயங்கள் இப்படிதான் வந்து மறக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத தாண்டி ரெண்டுமே உண்டு சார்.
மறைக்கப்பட்டிருக்கிறது.
சார், இப்ப வந்து வாஸ்துவும் கட்டடக்கலையும் வந்து ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் தான் சொல்லணும்.
ம் ம் முடியாது.
ஒண்ணு ஒண்ணு பிரிச்சுட்டு நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்றப்போ, நம்ம வந்து கட்டடக்கலையில இவ்வளவு சிறப்பா இருக்கும் அப்படின்றதுக்கு மெயினான காரணம் வந்து ஒவ்வொரு கட்டடங்கள் எழுப்பும் பொழுதும் அந்த வாஸ்து ரீதியாக கட்டப்படுறது அப்படின்றது அந்த காலம் தொட்டே தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குதா சார்?
ம் இல்லை, அப்படி இல்லைங்க.
ம்.
இப்போ கட்டடக்கலையில நம்ம சிறந்து வரோம், சிறந்து விளங்குகிறோம்.
ம்.
இதுல என்னன்னா கோவிலுக்கான சிற்பக்கலை, அதற்கான வாஸ்து தான் முதல்ல இருந்து இருக்கு.
ம். ம். ஓகே.
இன்னைக்கு வரைக்கும் வீட்டுக்கான வாஸ்து முறை அப்படிங்கிறது சில ஆண்டுகளுக்கு முன்பாக தான் ஆந்திராவை சேர்ந்த வாஸ்து நிபுணரால் எழுதப்பட்டது.
ம். ம்.
ஆந்திர மொழியில் எழுதப்பட்டு பின்னாளில் அது தமிழ் மொழி யாக்கம் செய்யப்பட்டு அதற்கு பின்புதான் நிறைய வாஸ்து நிபுணர்கள் அதை படித்து வாஸ்து நிபுணர்களே ஆகியிருக்கிறாங்க.
ம்.
கௌரவ ரெட்டி அப்படிங்கிறவர் தான் அதை எழுதுனது.
ம். ம்.
அப்போது எல்லாருமே சொல்றது சங்க காலத்தில் வாஸ்து, சங்க காலத்தில் வாஸ்து அப்படிலாம் கிடையாது. சங்ககால சாஸ்திர புத்தகங்கள்லேயே வாஸ்து அப்படிங்கிறது இல்லை, எழுதப்படலை.
எழுதப்படல. ம்.
சமகாலத்தில் தான் அது எழுதப்பட்டுச்சு.
ம்.
அதுவுமே எப்படி எழுதியிருந்தாங்கன்னா, இன்றைய வாஸ்து முறைக்கும் பழைய வாஸ்து முறைக்கும் முற்றிலும் வேறுபாடு இருக்கு.
ம்.
தென்மேற்கு திசையில தான் கிணறு அப்படின்னு அமைச்சிருப்பாங்க. வடகிழக்கு திசை தான் அதற்கான வீடு அப்படிங்கிறதவே அமைச்சிருக்கிறாங்க.
ம். அந்த காலத்துல.
அப்போது அந்த காலத்தில் ஏன்னா எப்போவுமே ஒரு தோட்டத்துக்கோ ஒரு ஏற்றம் வைத்து தண்ணி இறைக்கிறப்ப தென்மேற்கு வந்து பள்ளமாக அந்த இடத்துல உயரமான ஒரு தொட்டி அமைச்சு மாடுகளில் ஏற்று பூட்டி இறைக்கிறப்ப தண்ணி வந்துச்சுன்னா இறக்கம் அப்படிங்கிறது வடக்கு கிழக்கு பகுதியில் வரும்.
ம். ம்.
அதனால தென்மேற்கு பகுதியில் தான் கிணறு அமைக்கணும் அப்படிங்கிற விதி இருக்குது. பழைய புத்தகங்களை நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
அப்போ அந்த வாஸ்து விதி இன்னைக்கு பொருந்துமானா கிடையாது. அப்போ வாழ்வியல் முறை அப்படிங்கிறது வேற. அப்போ என்னன்னா அந்த காலத்தில் ஆடு மாடு கோழி அதோட சேர்ந்து நம்மளுடைய வாழ்வியலும் இருந்துச்சு. ஒரு தோட்டம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு ஒருக்காக 2 மாதத்துக்கு ஒருக்கா கோழி அறுப்போம், இல்லது 6 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா கிடா வெட்டுவோம்.
ம். ம்.
ஒரு விருந்தினர்கள் வந்தாலே ஒரு கோழி அடிடா மாப்பிள்ள அப்படிம்பாங்க. இது எல்லாமே நம்மளுடைய வாழ்வியல் முறை. அப்போ தென்மேற்குல கிணறு இருந்தாலும் கூட இந்த பறவைகளோ விலங்குகளோ உயிர் பலியிடுவதனால் அந்த வீட்டில் உயிர் பலி அப்படிங்கிறது இல்லை.
ம். ம்.
ஆனால் இன்றைய காலகட்டத்தில் என்னாச்சுன்னா நம்ம எல்லாமே நகரத்தை நோக்கி வேகமான வாழ்க்கையை நோக்கி பயணப்படுறோம். நம்ம கிராமங்களில் கூட இன்னைக்கு அந்த கோழி அடிக்கிறது ஆடு அடிக்கிறது அதெல்லாம் இல்லை, மாறி போச்சு.
ம். ஆனா ஒரு சில இடங்கள்ல இப்போ மோல்டு வரைக்கும் வரும்பொழுது இந்த கோழி அடிக்கிறது, ஆடு அடிக்கிறது இதெல்லாம் செய்யறது ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. அதுக்கு இதுதான் காரணமா இருக்குமா சார்?
இல்லை, இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு வீடு கட்டும் பொழுது அந்த வீடு கட்டக்கூடிய கலைஞர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாது, ஒரு இரத்தக்கரை ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பலி கொடுக்குறாங்க.
ம். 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 ம்.
அது என்னையை பொறுத்தளவுக்கு சரியான முறைன்னு தான் சொல்லுவேன்.
ம்.
ஆனால் நிறைய பேர் அதை வந்து தப்பு அப்படிங்கிறாங்க. பட் என்னையை பொறுத்தளவுக்கு வாழ்வியலோடு வாருங்கள்.
ம். ம்.
நீங்கள் கடந்த காலத்தை விட்டு போட்டு இன்னைக்கு மட்டும் நம்ம எடுத்துக்கவே கூடாதுங்க. அதனால தான் இந்த வாஸ்து மேலே இந்த இன்றைய காலகட்ட இளைஞர்களுக்கு நம்பிக்கை அப்படிங்கிறது இழந்துட்டாங்க.
உண்மை சார்.
அவங்களுக்கு வாஸ்து அப்படிங்கிறது தெரியறதில்ல.
ம்.
இன்னைக்கு நீங்கள் படிக்கிற சிவில் இன்ஜினியர்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா நார்த்து சவுத்து ஈஸ்ட்டு வெஸ்ட்டும்பாங்க.
ம்.
அதை வந்து ப்ராக்டிக்கலாக நீங்கள் ஒரு இடத்துக்கு கொண்டு வர்றப்ப அவங்களால எதையுமே திசையை கணிக்க முடியல.
ம்.
இந்த வாஸ்து மேல இருந்த நம்பிக்கை போனதுக்கு காரணமே நம்ம பழமையை மறந்தது தான். பழமையோட சேர்த்து கொண்டு வாங்க. இன்னைக்கு அப்டேட் எப்படி கொண்டு வர்றீங்கன்னு பாருங்க.
ம்.
இன்னைக்கு பழைய காலத்துல வாஸ்து இருந்துச்சான்னு நிறைய பேர்த்தோட கேள்வி இருக்குது.
ம்.
அப்போ அதற்கான விடையை நீங்க சொல்லணும்ல.
ம்.
இன்னைக்கு வாஸ்து இருக்குன்னா பழைய காலத்துக்கு வாஸ்து நம்ம சொல்லி தானே ஆகணும். அப்போ வாழ்க்கை முறையே தெரியாத நான் வாஸ்து இன்னைக்கு வந்துருச்சுன்னு சொல்லி திடீர்னு சொன்னா யாருனாலும் ஏற்றுக்க முடியாது.
உண்மை சார்.
இதுதான் இந்த வாஸ்து மேல இருக்கக்கூடிய தவறான கண்ணோட்டம்.
ம்.
அப்போ உங்களுடைய வாழ்வியல் முறை என்ன, உங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்தது எப்படி, தந்தை எப்படி வாழ்ந்தாங்க, இப்படி ஒவ்வொன்றும் அந்த வாழ்வியல் முறை பாரம்பரியத்திலிருந்து கொண்டு வாங்க. பாரம்பரிய பழக்க வழக்கங்களை நீங்கள் கடைபிடிங்க. இன்னைக்கு யார் பாரம்பரிய பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கிறா? யாருமே கிடையாது.
ம்.
இன்னைக்கு ஒவ்வொரு வருடமும் ஒரு தோட்டம்னு இருந்துச்சுன்னா அந்த தோட்டத்தில் ஒரு தெய்வம், பெண் தெய்வத்தை வச்சுருப்பாங்க, இல்லை ஆண் தெய்வம், காவல் தெய்வம் வச்சு அதுக்கு ஒரு பலி கொடுத்து குடும்பத்தோட எல்லாரும் வந்து அந்த இடத்துல இருந்து சாப்பிட்டு மகிழ்வாங்க.
ம்.
அப்போ அந்த தோட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு உயிர் இழப்புக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பலி என்பது சமமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது.
ம்.
அதனால் அங்கே பாதிப்புகள் என்பது தவிர்க்கப்படுகிறது. இதை தவிர்த்து நீங்கள் வேற எதையோ நம்ம நோக்கி பயணப்படுறோம். அப்போ வாழ்வியலோட வாஸ்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தினா 100% பலன் கிடைக்கும்.
ம். இப்ப வந்து வாழ்வியலோட வாஸ்து வந்து பயன்படுத்தணும்னு சொல்லிட்டீங்க சார்.
ம்
இப்ப வந்து நான் முன்னாடியே சொன்னது மாதிரி வந்து ஒரு வீட்டோட மோல்டு எழும்பும் போது எப்படி கெடா விருந்து போடுறாங்களோ அந்த மாதிரி இந்தந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்றது இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் சொல்லுவீங்க சார் ஒரு வாஸ்துப்படி வாழ்வியலை வாழ்றதுக்கு?
ம் ம். இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, நம்ம முன்னோர்கள் எந்த வழி காட்டுனாங்களோ அதுலயே வாங்க.
ம்.
அவங்க என்னென்னலாம் சடங்குகள் செஞ்சாங்களோ செய்யுங்க.
ம். ஒரு பூமி பூஜை போடுறதா இருக்கட்டும், இல்ல வந்து இந்த கெடா விருந்து வைக்கிறதா இருக்கட்டும், பால் காய்ச்சும் பொழுது அந்த கொத்தனார் எல்லாருக்கும் வந்து துணிமணி எடுத்து கொடுக்கறதா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் சொல்றீங்களா சார்?
ஆமா. ம் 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 எல்லாமே வாழ்வியலோட வாங்க.
ம். ம்.
இதுல இன்னும் சொல்ல போனா இடத்தை பத்தியே நிறைய பேர்த்துக்கு புரிதல் இல்லை.
ம்.
இடம் சுத்தி சல்லிய தோஷம் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு பெரும்பாலானவர்களுக்கு புரிதல் இல்லை.
ம்.
அப்போ நீங்க ஒரு இடத்த தேர்வு செய்றீங்க, அந்த இடத்துல ஒரு காக்காவோ இறந்துருக்கலாம், ஒரு பூனையோ ஒரு நாயோ ஏதாவது ஒரு எலும்புகளோ எச்சங்களோ அந்த இடத்துல இறந்து இருக்கலாம். அப்போ அதற்கான சுத்தி அப்படிங்கிறது, அதற்கான பாவங்கள் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய நம்பிக்கை.
ம்.
அப்போ அதை சுத்தி பண்ணி தான் நம்ம அதை வீடு கட்டினா சிறப்பாக இருக்கும்.
ம்.
அப்படி இல்லை அப்படின்னா ஒரு மிருகங்களை புதைச்சும் கூட இருக்கலாம். ஒரு நாய் செத்துருக்கும், ஒரு மாடு செத்தம் கூட அது இடம் ஒரு இடத்துல புதைச்சிருக்கலாம், அது தெரியாது.
ம். ம்.
காலங்கள் கடந்திருக்கும், ஒரு 20 ஆண்டுகள் 30 ஆண்டுக்கு முன்னாடி நடந்திருக்கு. இன்னைக்கு பிளாட் போட்டு விற்கிறோம் அந்த இடத்த.
ம்.
அப்போ அன்னைக்கு என்ன நினைச்சுன்னு நமக்கு தெரியாது.
ம்.
ஸோ அந்த இடம் சுத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிற வழிமுறை தெரியணும்.
ம். ம்.
இன்னைக்கு நிறைய பேர் அந்த இடம் சுத்தி அப்படிங்கிறதுல நிறைய ஒரு ஒரு மேஜிக், பிளாக் மேஜிக்னு சொல்லி இங்கே முனியோட்டம் இருக்குது, பேயோட்டம் இருக்குது, இந்த இடம் சரியில்லை, இந்த இடத்துல வீடு கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பொய்யான தகவல்கள் பரப்பப்படுது.
ம். ம்.
இது எதுக்காகனா பணத்துக்காக.
ம்.
அப்போ அந்த வீடு இடம் சுத்தி அப்படிங்கிறது நீங்களே செஞ்சுக்கலாம், அதுக்கு பெரிய செலவு ஒன்றும் ஆகாது.
ம்.
அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற வழிமுறைகள் தெரிஞ்சு அதை நீங்கள் செஞ்சுக்கிறது சிறப்பு. அதை ஒரு வாஸ்து வல்லுநரை வச்சு அதை நீங்கள் பார்த்துட்டு தான் அதை செய்யணும்.
எப்படி பண்ணா சிறப்பா இருக்கும் சார்? ம். ம்.
அப்போ அந்த இடம் எதுவுமே தெரியாத நம்ம பிளைண்டாக நீங்கள் இதை பண்ணுங்க, இது தீர்வு கிடைக்கும் அப்படின்னா அது கிடைக்காதுல்ல.
ம்.
அதனால நீங்கள் ஒரு இடம் வாங்கிட்டீங்க, தேர்வு செஞ்சுட்டீங்க, வீடு கட்டணும்னா ஒரு ஆள் நல்ல ஆளை கூப்பிட்டு பாருங்க.
ம்.
அதுக்கப்புறமா அதை அந்த இடத்த ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடியே பார்த்துட்டு அதை சரி பண்ணி நீங்கள் செய்யுங்க, சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
நீங்கள் செஞ்சு பாருங்களேன். நீங்கள் வாஸ்துல நான் ஒவ்வொரு முறையும் செய்கிறேன். ஒரு சரியான வாஸ்து நிபுணர் வாஸ்துப்படி கட்டிடங்களை மாற்றி அமைத்தால் 10 நாள்ல இருந்து 30 நாளுக்குள்ள அதற்கான விடை தெரியணும், முன்னேற்றங்கள் தெரியணும்.
ம். இப்ப வந்து நிறைய பேர் வந்து சொல்லும் பொழுது இதுக்கு வந்து 180 நாட்களோ இல்ல வந்து 365 நாட்களோ டைம் பீரியட் அப்படின்றத ஒரு லாங் பீரியடா கொடுக்கும் பொழுது 30 டேஸ் அப்படின்னு வைக்கிறது வந்து எந்த அளவுக்கு நாங்க எடுத்துக்கிறது சார் மக்களாகிய நாங்க?
ம் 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 செஞ்சு பாருங்களேன்.
ம்.
நீங்க இப்போ ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கோணத்துல இந்த வாஸ்துவை பார்க்குறாங்க.
ம்.
அதுல எந்த அளவுக்கு ஆழ்ந்து இருக்கிறாங்க, அதுல எந்த அளவுக்கு உங்களுக்கு ஆழமான அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது.
ம்.
ஸோ என்னையை பொறுத்தளவுக்கு நான் வாஸ்து பார்க்கக்கூடிய இடங்கள்ல நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொரு அவங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா, நீங்கள் ஒரு சின்ன தவறுகள், சின்ன பாதிப்புகள் இருந்துச்சுன்னா 10லேருந்து 30 நாளுக்குள்ள ரிசல்ட் தெரியும்.
ம்.
அதுவே ஒரு பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னா அதற்கான டைமும் நமக்கு தேவை.
ம்.
அதுவே நீங்கள் ஒரு 5 கோடி 10 கோடி கடனை வாங்கிட்டு எனக்கு 6 மாசத்துல தீர்த்து கொடுங்க அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பில்லை.
வாய்ப்பில்லை.
நடக்கக்கூடிய விஷயங்கள், சாத்தியமான விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும்.
ம்.
அதுதான் நான் சொல்றது. அப்போ அந்த இடங்களை மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
இப்போ நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க, சார் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, இது வாஸ்து சரி பண்ணால் சரியாகுமா அப்படின்னா முதல்ல வீட்டை பார்க்கணும்.
ம்.
அந்த வீடு சரி பண்ண முடியுமா, அந்த வீடு எப்படி அமைப்பில் இருக்குது, அதை மாற்றி அமைச்சா பலன் கிடைக்குமா, எல்லாமே தெரிஞ்சு தானே பண்ண முடியும்.
இப்ப வந்து வாஸ்துப்படி ஒரு வீட்டுல பிரச்சனை இருக்கு, இந்த மாற்றங்களை நீங்க வந்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு அந்த மாற்றத்தை செஞ்சதுக்கு பிறகும் ஒரு பிரச்சனைகள் வந்து தீராது தொடரக்கூடுமா சார்?
ம் ம்
வாய்ப்பு ஏதாவது இருக்கா?
நிச்சயமா தொடராது.
ம்.
100% தொடராது.
ம்.
100% தொடராது. எப்பவுமே ஒரு பாதிப்புகள் ஏற்பட்டுச்சுன்னா ஒரு வீட்டுக்கு அதை மாற்றி அமைக்கும் போது மீண்டும் பாதிப்புகள் என்பது ஏற்படாது.
ம். ம்.
அதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு தான்.
ம். ஒரு வாஸ்துவை சரி செஞ்சோம் அப்படின்னா வாழ்க்கையே ரொம்ப சிறப்பானதாக இருக்கும்.
ம்
அது எல்லா காலகட்டங்கள்லையும் நம்ம முன்னோர்கள் சொன்ன வழிமுறைப்படி வந்துட்டு வாஸ்து அப்படின்றது இடைப்பட்ட காலத்துல வந்தா கூட அன்னைக்கு என்ன ஃபாலோ பண்ணாங்களோ அதே தொடர்ந்து நம்ம பின்பற்றும் பொழுது நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார்.
ம் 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 நிச்சயமா. ம்
கண்டிப்பா அது நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம்.
ம் வாழ்க வளமுடன்.
ரொம்ப நன்றி சார்.
தமிழ் வாழ்க.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.